ஆல் தஸ் பீப்புள் குட் ஈவினிங் மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் டே இன் மை லைஃப் அப்படி சொல்லிக்கலாம் இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் அது ஒரு ட்ரீம் அது இன்றைக்கி ஒரு ஃபுல்ஃபில் ஆகுற ஒரு நாடு இன்றைக்கி எங்களுக்கு எல்லாருக்கும் அது ரொம்ப சந்தோஷம் என்னென்னா பொள்ளாச்சி ஊத்துக்குலி காளிங்கராய ஃபேமிலி சொல்லி சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் ஷூட்டிங்க்கெல்லாம் போகும்போது ஊத்துக்குழி ஜெமீன் ஊத்துக்குழி ஜமீன் சொல்லி அந்த ஊத்துக்குழி ஜெமீன் ஃபேமிலியிலிருந்தே என் வீட்டுக்கு என் மருமகளாக யாரும் வந்ததில்லை கடவுள் புண்ணியம் அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் அண்டு தேங்க்யூ ஹரி இப்படி நான் மருமகள் சொல்ல மாட்டேன் என் பொண்ணு என் என் பொண்ணு இப்போ அந்த கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் அண்டு ஃப்ரம் யுவர் ஃபேமிலி பாபுலால் ஃபேமிலி மோஸ்ட் ரெஸ்பெக்டட் ஃபேமிலி இன் சென்னை எங்கள் வீட்டுக்கோள் மறுபோல்களில் எங்கள் பொண்ணு ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி ஈவினிங்கில் எல்லா சந்தோஷமும் லாஸ்ட் ஒரு தேர்ட்டி செவன் இயர்ஸாக எக்ஸ்ட் வந்து த்ரூ ப்ரெஸ் அவங்க தான் என்னோட என்ன சொல்லல எல்லா வளர்ச்சியிலையும் கூட ட்ராவல் பண்ணேன் அதுக்காக இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட் உங்கள் ப்ளஸ்ஸிங்ஸ் வேணும் மேரேஜ் வந்து குருவாயிரில் டெய்லி அப்போது நையஸ் மூவீ போதே மீட் உங்களுக்கு அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே அப்போமே பாஸ் பண்ணிட்டது எல்லார पणக்கு थैंक यू थैंक यू so much எல்லாரும் இதுக்கு அப்புறம் நிதானமா சாப்பிட்டு எல்லாரையும் bless பண்ணி ரொம்ப சந்தோஷமா போனது சொல்லிக் நன்றி thank you ஒகே இது ரொம்ப எமோஷனலா இருக்கே நான் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி நான் எக்ஸ்ட்ரீம்லி பீல் அண்ட் I can't believe that the day is finally for The day that I get married, the love of my life. So, one more important question. I definitely need. We all need all of your love and blessings. And thank you so much for coming all the way here to, uh, to come and see us and as well. Nejumani, it really means a lot to all of us. And um, thank you so much. I think Kali uh, also has a lot to say. So I'm just gonna. <laughs> I'm just gonna pass it on. 땡큐 எல்லாரக்கும் ரொம்ப நன்றி. பத்திரிக்கை மற்றும் மீடியா நண்பர்களுக்கு எல்லားக்கும் ரொம்ப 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 땡큐. இங்க வந்து இப்ப என்ன பேசறேன்னு தெரியல ரொம்ப ब्लಾಂಕ್-ஆ இருக்கு. யூசுவா స్టేஜ்ல ஏதாவது நான் மேனேஜ் பண்ணிடுறானே என்ன quiet family standing on stage and talking. பட் இப்ப என்னன்னு தெரியல புதுசா ஒரு நரஸ்னஸ் பயம் எல்லாம் இருக்கு. இப்போ என்ன சொல்லணுன்னா நிறைய பேர் மேபி பார்க்குறாங்கன்னு நினைப்பாங்க இதெல்லாம் ஒரு நியூஸாக நிறைய பேர் எது கவர் பண்ணுறாங்க அப்படின்னு பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒரு மொமெண்ட் மோமெண்ட் இன் மை லைஃப் என்னோட லவ் ஆஃப் மை லைஃப் தாருமே கூட நான் ஒரு புது ஜேர்னி ஆரம்பிக்கிறேன் ஸோ அது வந்து என்னோடய ஃபேமிலி அளவுக்கு எனக்கு இம்பார்ட்டண்ட்டோ அந்த அளவுக்கு மீடியா அண்ட் ப்ரெஸ் எனக்கா அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட் அண்ட் இதை பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே ஐ கன்சிடர் தென் அண்ட் யூ ஆஸ் மை ஃபேமிலி அதுக்காக தான் எல்லோரையும் இங்கே இன்வைட் பண்ணேன் வர டிசம்பர் எட்டாம்தேதி சார் வெட்டிங் குருவாயிருந்து கோவில் ஸோ எல்லோரும் கண்டிப்பாக எல்லோருடையும் பிளெஸ்ஸிங்ஸ் தேவை தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச்